அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வி கே சசிகலா தலைமையில் அமைச்சர்களுடைய கூட்டம் சென்னை போயஸ் கார்டன் இல்லத்தில் நடைபெற்றிருக்கிறது. இதே போன்று அதிமுகவினுடைய தலைமை கழகத்தில் இன்னும் சற்று நேரத்தில் எம்எல்ஏக்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய அந்த கூட்டமானது நடைபெற இருக்கிறது. இது தொடர்பான கள நிலவரங்களை பதிவு செய்வதற்காக நம்முடைய செய்தியாளர்கள் களத்தில் காத்திருக்கிறார்கள். போயஸ் கார்டன் இல்லத்திலிருந்து நம்முடைய செய்தியாளர் லாவண்யா இணைகிறார். அதனைத் தொடர்ந்து தற்போது ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய தலைமை கழகத்திலிருந்து நம்முடைய செய்தியாளர் சுபாஷ் இணைகிறார். முதலில் போயஸ் கார்டன் இல்லத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய செய்தியாளர் லாவண்யாவுடன் பேசலாம். லாவண்யா, இன்னைக்கு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வி கே சசிகலா தலைமையில் நடந்த அந்த அமைச்சரவை கூட்டத்தில் யார் யாரெல்லாம் கலந்து கொண்டாங்க, அங்கு என்னென்ன முக்கியமான விஷயங்கள் எல்லாம் விவாதிக்கப்பட்டதாக ஏதாவது தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறதா?
அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் இன்று பிற்பகல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் அதற்கு முன்னராக அதிமுகவின் அமைச்சர்கள் கூட்டம் வந்து போயஸ் தோட்டத்தில் வந்து நடைபெற்றது. குறிப்பாக இந்த கூட்டத்தில் தமிழக முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அமைச்சர்கள் வந்து பங்கேற்றிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரையும் இந்த கூட்டத்தில் வந்து பங்கேற்றிருந்தார். மிக முக்கியமாக இந்த கூட்டத்தில் அதிமுக பொறுப்பேற்று, அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று ஐந்து ஆண்டுகள் ஆட்சி புரிந்த பிறகு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தலிலும் வந்து அதிமுக வெற்றி பெற்று தற்பொழுது ஆட்சி மேற்கொண்டு வருகிறது. எனவே அதிமுக இதுவரை அறிவித்திருக்கக்கூடிய திட்டங்கள், அதனுடைய செயல்பாடு, அதே போன்று துறை ரீதியாக எடுத்திருக்கக்கூடிய திட்டங்கள், அதனுடைய நடவடிக்கைகள் எந்த அளவில் இருக்கிறது, திட்டங்கள் நிறைவேற்றப்படுவதற்கான நாட்கள் எவ்வளவு நாள், அது மட்டும் இல்லாமல் தொகுதி வாரியாக இந்த திட்டங்கள் வந்து தொகுதி வாரியாக ஒவ்வொரு துறையும் வந்து எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்பாகவும் இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டதாக வந்து தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்த நாள் வருகிற பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி கொண்டாடப்பட இருக்கக்கூடிய நிலையில் அன்று வந்து என்ன மாதிரியான நிகழ்வுகள் வந்து ஆட்சி, அதாவது தமிழக அரசு சார்பில் வந்து ஏற்படுத்துவதற்கான என்ன மாதிரியான திட்டங்கள் இருக்கிறது, அதே போன்று கட்சி ரீதியாக என்ன மாதிரியான நிகழ்ச்சிகள் வந்து மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பான ஆலோசனைகளும் வந்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக வந்து கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டம் வந்து தற்பொழுது வந்து ஒவ்வொரு துறை ரீதியான அமைச்சர்கள் தங்களுடைய இலாக்காக்கள் வந்து என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, திட்டங்கள் தொடர்பான விவரங்களை வந்து தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பான ஆலோசனைகள் வழங்கப்பட்டதாக வந்து கூறப்படுகிறது. சில அமைச்சர்கள் வந்து தற்பொழுதுதான் வந்து போயஸ் கார்டனிலிருந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற இருக்கக்கூடிய அதிமுக தலைமை அலுவலகத்திற்கு வந்து புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள். தற்பொழுது வரை முதலமைச்சரும் அதே போன்று மூத்த மூத்த அமைச்சர்களும் அது மட்டுமல்லாமல் மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரை ஆகியோர் வந்து போயஸ் இல்லத்தில் தற்பொழுதும் வந்து ஆலோசனை கூட்டத்தில் வந்து ஈடுபட்டு இருக்கிறார்கள். இந்த கூட்டம் முடிவடைந்த பிறகு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் வந்து இன்று நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்திற்கு வந்து இவர்கள் செல்வார்கள் என்றும் இவர்களை தொடர்ந்து அதிமுகவின் பொதுச் செயலாளர் வி கே சசிகலா அதிமுக தலைமை அலுவலகத்திற்கு செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குறிப்பாக இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தை பொறுத்தவரையில் ஒரு பத்து நாட்களுக்குள் இரண்டாவது சட்டமன்ற கூட்டம் வந்து உறுப்பினர்கள் கூட்டம் வந்து அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற இருக்கிறது. எனவே இந்த கூட்டம் வந்து மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்னராக நடைபெற்றிருக்கக்கூடிய கூட்டத்தில் சட்டமன்றத்தில் நடைபெற்றிருக்கும் போதே வந்து இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் வந்து நடைபெற்றது. அதில் மிக முக்கியமாக பல்வேறு விஷயங்கள் வந்து விவாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று வந்து கட்சி ரீதியாகவும் அதே போன்று பல்வேறு நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நேற்று முன்தினம்தான் அதிமுகவினுடைய நிர்வாகத்தில் வந்து பல்வேறு மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டது. இருபத்தி மூன்று நிர்வாகிகள் வந்து தங்களுடைய பொறுப்புகளை பொறுப்புகள் வந்து வழங்கப்பட்டது. எனவே இன்று நடக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் நிர்வாகிகள் அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்பாகவும் அதே போன்று வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி என்ன மாதிரியான நிகழ்ச்சிகள் வந்து நடைபெற வேண்டும் என்பது தொடர்பாகவும் ஒரு ஆலோசனை கூட்டமாக இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மனோஜ்.
லாவண்யா, போயஸ் கார்டன் இல்லத்தில் இருக்கக்கூடிய அந்த அமைச்சரவை கூட்டம் குறித்து விரிவான தகவல்களை சொன்னீங்க. நீங்க தொடர்ந்து இணைப்பில் இருங்க. அடுத்ததாக அதிமுகவுடைய தலைமை கழகம் அமைந்திருக்கக்கூடிய ராயப்பேட்டையிலிருந்து நம்முடைய செய்தியாளர் சுபாஷ் இணைகிறார். சுபாஷ், தற்போது யார் யாரெல்லாம் அங்கு வந்திருக்கிறார்கள், இன்னும் எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் வரவேண்டி இருக்கிறது, சரியாக எத்தனை மணிக்கு அங்கு இந்த சட்டமன்ற உறுப்பினர்களுடைய கூட்டம் தொடங்க இருக்கிறது, இது தொடர்பான தகவல்களை அதிமுகவினுடைய சார்பில் தெரிவிச்சிருக்காங்களா?
அஇஅதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் இன்னும் சிறிது நேரத்தில் அக்கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் தொடங்க இருக்கிறது. தற்போது உள்ள நிலையில பெரும்பாலான சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்துவிட்டனர். அதே போன்று அமைச்சர்கள் வருகை புரிந்துவிட்டனர். இன்னும் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா இன்னும் சிறிது நேரத்தில் இங்கு வந்தவுடன் அஇஅதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டம் தொடங்க இருக்கிறது. இந்த கூட்டம் மிக முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டம் நடைபெற்றது. அதற்கு பிறகு குறுகிய காலத்தில் நடைபெறுகிறது. அந்த கூட்டம் நடைபெற்ற போது சட்டமன்றத்தினுடைய முதல் கூட்டத்தொடருக்காக அதில் செய்யப்பட வேண்டிய பணிகளை குறித்து விவாதிக்கப்பட்டது. அதே போன்று இன்று நடைபெற உள்ள கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் தொகுதிக்கு எந்தெந்த வகையில் நிதி சேர்த்திருக்கார்கள், என்னென்ன விஷயங்கள் தேவை, மக்கள் திட்டங்கள், அதாவது அரசால் வகுக்கப்பட்ட மக்கள் திட்டங்களை எவையெல்லாம் செயல்படுத்த வேண்டும், எந்த வகையில் அரசின் திட்டங்களை கொண்டு செல்ல வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அறிவுரைகளை அஇஅதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா சட்டமன்ற உறுப்பினர்கள் வழங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பல்வேறு யூகங்களும் பல்வேறு விஷயங்களும் இருந்தாலும் இந்த கூட்டத்திற்கு பிறகே ஒரு தெளிவான ஒரு உறுதியான முடிவு கிடைக்கும். அதுவரை பல்வேறு யூகங்களுக்கும் எந்தவித முடிவுக்கும் இங்கே இடமில்லை என்றுதான் தெரிகிறது. தற்போது உள்ள நிலையில அஇஅதிமுக பொதுச் செயலாளராக பதவி ஏற்ற பிறகு தொடர்ச்சியாக சசிகலா அவர்கள் கட்சியை பலப்படுத்தும் வகையில தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக ஜனவரி நான்காம் தேதி கூட்டத்தை தொடங்கி பல்வேறு மாவட்டங்களிலும் பதினோராம் தேதி பல்வேறு கூட்டங்களை நடத்தி கட்சியை பலப்படுத்தும் வகையில மாவட்ட ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. தற்போது நடைபெறவுள்ள இந்த சட்டமன்ற உறுப்பினர் கூட்டத்தில் பல விஷயங்கள், தொகுதி நல விஷயங்கள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்படலாம் என்பது எதிர்பார்க்கப்படுகிறது.
கண்டிப்பாக சுபாஷ், தற்போதைய கள நிலவரங்களை அதிமுகவினுடைய இந்த தலைமை கழகத்திலிருந்து கொடுத்திருக்கீங்க. நீங்க தொடர்ந்து இணைப்பில் இருங்க. அடுத்ததாக போயஸ் கார்டன் இல்லத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய செய்தியாளர் லாவண்யாவிடம் தொடர்ந்து பேசலாம். லாவண்யா, இன்னைக்கு காலையில அந்த அமைச்சரவை கூட்டம் எத்தனை மணி நேரம் நடந்தது, எத்தனை மணிக்கு அந்த அமைச்சரவை கூட்டமானது இந்த அமைச்சர்கள்லாம் வந்து அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வி கே சசிகலாவை சந்திச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்கு என்னென்ன விஷயங்கள்லாம் விவாதிக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லியிருந்தீங்க. வேறு என்னென்ன யூகங்கள் எல்லாம் அங்க இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய தொண்டர்கள் மத்தியில் எழுந்து கொண்டிருக்கிறது, அது தொடர்பான தகவல்களை சொல்லுங்க.
அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வி கே சசிகலா வந்து பார்ப்பதற்காகவும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஈடுபடுவதற்காகவும் காலை பதினோரு மணியிலிருந்தே அமைச்சர்கள் வந்து இந்த போயஸ் கார்டன் பகுதிக்கு வந்து வர தொடங்கி இருந்தார்கள். குறிப்பாக முதலமைச்சர் சரியாக பதினொன்று நாற்பத்தி ஆறு மணி அளவில் போயஸ் தோட்டம் இல்லத்திற்கு வந்து வந்திருந்தார். தொடர்ச்சியாக தற்பொழுது வரை இந்த கூட்டமானது வந்து நடைபெற்று வருகிறது. தற்பொழுது வரை வந்து முதல்வர் போயஸ் தோட்டத்திலிருந்து புறப்படவில்லை. ஆனால் பல்வேறு அமைச்சர்கள், அதாவது அவர்களுடைய நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல துறை ரீதியான எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள், திட்டங்கள் எந்த அளவிற்கு வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான ஒரு ஆலோசனை வந்து நடைபெற்றதாக வந்து நான் குறிப்பிட்டிருந்தேன். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு துறை சார்ந்த அமைச்சர்கள் தங்களுடைய துறை ரீதியாக எடுத்து எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்பாக விவரித்துவிட்டு அவர்கள் வந்து இந்த கூட்டத்தை முடித்துக்கொண்டு அவர்கள் புறப்பட்டிருந்தார்கள். ஆனால் தற்பொழுது வரை வந்து முதலமைச்சருடனான ஆலோசனை வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டம் முடிந்த பிறகுதான் முதலமைச்சர் வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற இருக்கக்கூடிய அதிமுக தலைமை அலுவலகத்துக்கு வந்து செல்ல இருக்கிறார். அதனைத் தொடர்ந்துதான் வந்து இந்த கூட்டம் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் வந்து நடைபெறும் என்று வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவின் பொதுச் செயலாளர் வி கே சசிகலா வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான பல்வேறு விளக்கங்களை வந்து தேர்தல் ஆணையம் வந்து கேட்டிருக்கிறது. அதாவது ஏற்கனவே வந்து சசிகலா புஷ்பா வந்து இது தொடர்பாக, அதாவது விதிகள் தளர்த்தப்பட்டு அதிமுகவின் பொதுச் செயலாளராக வி கே சசிகலா வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக வந்து விரிவான அறிக்கை வேண்டும் என்பது போன்று வந்து ஒரு புகாரினை வந்து தேர்தல் ஆணையத்திடம் வந்து அளித்திருந்தார். அதன் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் அதற்கான விளக்கத்தை வந்து கேட்டிருக்கிறது. இந்த நிலையில் அது தொடர்பாகவும் வந்து ஆலோசனை வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்று வந்து பல்வேறு தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கின்றன. அதே போன்று இங்கு இருக்கக்கூடிய தொண்டர்களை பொறுத்தவரையில் அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலா வந்து முதலமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும் என்பதை வந்து பல்வேறு தரப்பினர் வந்து தெரிவித்து வருகிறார்கள். என்று வந்து அவர் பொது பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றுக் கொண்டாரோ அன்றிலிருந்தே இதற்கான ஒரு விருப்பத்தை வந்து பல்வேறு தொண்டர்களும் அதே போன்று அமைச்சர்களும் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இன்று நடைபெற இருக்கக்கூடிய ஆலோசனை கூட்டம் வந்து முதலமைச்சராக வி கே சசிகலா பொறுப்பேற்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக வந்து ஒரு யூகத்தின் அடிப்படையில் வந்து தகவல்கள் வெளியாகின. ஆனால் அதுவரை அது அது போன்று வந்து உறுதி படப்பட்ட தகவல்கள் தற்பொழுது வரை வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து வெளியாகவில்லை. இருந்த போதிலும் அதற்கான வாய்ப்புகளும் அதற்கான சூழலும் தற்போது வரை இல்லை என்றுதான் இங்கு இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் வந்து நம்மிடையே தெரிவித்திருக்கிறார்கள். மனோஜ்.
கண்டிப்பாக லாவண்யா, தற்போது போயஸ் கார்டன் இல்லத்தில் குழுமி இருக்கக்கூடிய அந்த தொண்டர்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறது என்பது தொடர்பான தகவல்கள் கூட நீங்க பதிவு பண்ணியிருக்கீங்க. தொடர்ந்து ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய தலைமை அலுவலகத்திலிருந்து நம்முடைய செய்தியாளர் சுபாஷிடம் மீண்டும் கேட்கலாம். சுபாஷ், கிட்டத்தட்ட சில நாட்களுக்கு முன்னர் தான் அதிமுகவினுடைய தலைமை கழகத்துல மாவட்ட நிர்வாகிகளை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வி கே சசிகலா சந்திச்சு பல ஆலோசனைகளை மேற்கொண்டாங்க. அதே போல சட்டமன்ற உறுப்பினர்களையும் அவங்க சந்திச்சாங்க. ஆனால் குறுகிய இடை குறுகிய கால இடைவெளியில மீண்டும் அவர்கள் வந்து இந்த ஆலோசனை கூட்டத்தை கூட்டுவதற்கான காரணம் என்னவாக சொல்லப்படுகிறது சுபாஷ்?
இல்ல, தற்போது வந்து பல்வேறு யூகங்களும் பல்வேறு விமர்சனங்களும் எழுந்த நிலையில அஇஅதிமுகவினுடைய கூட்டம் நடைபெறுவது ஒன்றும் புதிதானதல்ல. தொடர்ச்சியாக அஇஅதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டம், ஆலோசனை கூட்டம் பல கட்டங்களில பல வகைகளில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. கட்சியினுடைய தலைமை சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களுடன் ஆலோசனைகளை பெற்று அவர்களுடைய கருத்துக்களை பெற்று தொடர்ச்சியான வகையிலே இந்த கூட்டத்தை வந்து நடத்த வேண்டும் என்கிற வகையில் தான் இந்த அதிமுக செயல்பாடு இருக்கிறது. அந்த வகையில் ஒரு குறுகிய கால இடைவெளி என்று எடுத்துக்கொண்டாலும் நடந்தாலும் கடந்த காலத்தில் நடந்தது சட்டமன்றத்தினுடைய முதல் ஆண்டு ஆண்டினுடைய முதல் ஆளுநர் கூட்டம். அதற்கு முன்னதாக சட்டமன்ற உறுப்பினர்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்பது ஒரு கட்சியினுடைய விருப்பம். அப்போது அது சம்பந்தமாக ஆலோசிப்பதற்காகவே அந்த கூட்டம் நடைபெற்றது. தற்போது சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டம் மீண்டும் இந்த குறுகிய இடைவெளிக்குள் ஏன் எழுந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியும் பல்வேறு யுகங்களை எழுப்பியிருந்தாலும் இந்த கூட்டம் முழுக்க முழுக்க சட்டமன்ற உறுப்பினர்கள் எப்படி செயல்பட வேண்டும், தங்களுடைய தொகுதியை நிதியை எந்த அளவுக்கு செயல்பட வேண்டும், மக்கள் நல திட்டங்களை எந்த அளவுக்கு கொண்டு செல்ல வேண்டும், மக்களிடம் எப்படி பணியாற்ற வேண்டும் என்கிற ஒரு விஷயத்தை கட்சியின் தலைமை செயல்பட வேண்டும் என்று விரும்புகிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த கூட்டம் நடைபெற்றிருப்பதாக தெரிகிறது. அதே சமயம் சட்டமன்றத்தில் திமுக வந்து முதலமைச்சர் குறித்த ஒரு கருத்துக்களை தெரிவித்திருந்தது. அதற்கு நாங்கள் ஆதரவு தருகிறோம் என்கிற ஒரு கருத்தை எல்லாம் தெரிந்து இந்த கருத்துக்கள் எல்லாம் பல்வேறு யுகங்களை எழுப்பியிருக்கலாம். அந்த கருத்துக்கள் எல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பதற்காக கூட இந்த கூட்டம் நடத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக மொத்தத்தில் ஒரு கட்சியின் தலைமை தங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை வேண்டும் சமயத்தில் எப்பொழுது வேண்டாலும் கூட்டலாம். அந்த வகையில் சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டத்தை இன்று அஇஅதிமுக கூட்டியிருக்கிறது. தற்போது அஇஅதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய சசிகலா அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என்கிற விஷயம் வந்து முன்பு பல காலமாக அவர் பதவியேற்றிலிருந்து எழுந்து வந்தாலும் தற்போது கட்சியினுடைய தலைமை அதை பற்றி சிந்தனை இருப்பதாக தெரியவில்லை. தற்போது முழுக்க முழுக்க கட்சியின் வளர்ச்சி உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களிலே கவனம் செலுத்தி வருகிறது. அந்த வகையில் தான் தற்போது சட்டமன்ற உறுப்பினர்களுடைய கூட்டம் இன்னும் சிறிது நேரத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் பெரும்பாலானோர் வந்துவிட்டனர். இன்னும் சிறிது நேரத்தில் இந்த கூட்டம் நடைபெற இருக்கிறது. ஒட்டு அது மட்டும் இல்லாமல் தொண்டர்கள் காலையிலிருந்தே தற்போது அஇஅதிமுக பொதுச்செயலாளரை காண்பதற்காகவும் தற்போது கூட்டம் இந்த ராயப்பேட்டை இல்லத்தை அருகே ராயப்பேட்டை அலுவலகம் அருகே குவிந்திருப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக இன்று நடைபெற கூட்டத்துக்கு பிறகுதான் உறுதியான, அதாவது என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்குவார்கள், இந்த கூட்டத்தில் என்ன விஷயங்கள் பேசப்பட்டது என்று தெளிவான ஒரு தீர்மானமாக நமக்கு தெரியும். அதற்கு முன்னதாக பல்வேறு யூகங்கள் பல்வேறு செய்திகள் வந்ததாலும் அவை உண்மைக்கு உண்மையாக இருக்குமா என்பது சந்தேகம்தான். இந்த நிலையில இன்று இன்னும் சிறிது நேரத்தில் இந்த கூட்டம் நடைபெற இருக்கிறது.
கண்டிப்பாக சுபாஷ், யூகங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இன்னும் சற்று நேரத்தில் இந்த அதிமுகவினுடைய எம்எல்ஏக்களுடைய கூட்டம் நடந்து முடிந்த பிறகுதான் அங்கு என்னென்ன கலந்து ஆலோசிக்கப்பட்டது என்பது தொடர்பான விரிவான தகவல்கள் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து களத்திலேயே இருங்க. இனி அடுத்தடுத்த செய்தி தொகுப்புகளில் உங்களிடம் தொடர்பு கொண்டு அங்கு என்ன நடந்தது என்ற கள நிலவரங்களை கேட்டு தெரிந்து கொள்கிறோம். அதே போல லாவண்யா, நீங்களும் தொடர்ந்து அங்கேயே இணைப்பில் இருங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த செய்தி தொகுப்புகளில் உங்களிடம் கள நிலவரங்களை கேட்டு தெரிந்து கொள்கிறோம். லாவண்யா.